இரண்டு போப்பாண்டவர்கள் வந்து அதில் ஒருவர் வெட்டுவிடப்படுவார் என்றால் ஆன்மீகம் சார்ந்ததுதான். நிஜமலை யாரும் போய் போப்பாண்டவர் வெட்ட முடியாது இந்த காலத்துல. முன்ன காலத்துல வேண்டுமானால் அந்த முயற்சியெல்லாம் நடந்திருக்கலாம். இப்பொழுது இருக்க பாதுகாப்பு முறையும் இப்பொழுது இருக்க புரிதலிலும் வேர்ல்ட் ஆர்டர் என்றால் சொல்லும் பொழுது யாரும் வந்து வெட்டுவதில் குறியாக இருக்க மாட்டார்கள். அப்ப போப்பாண்டவர் வெட்டப்படுவது என்றால் என்னன்னா அவருடைய நம்பிக்கை வெட்டப்படும். சிலுவை நற்செய்தியிலிருந்து வளமை நற்செய்திக்கு மாற்றக்கூடிய நம்பிக்கையாக இருக்கலாம். அதான் வெட்டுண்டு போகுது. கடைசி வரை பார்த்தோம், 16வது பெனடிக்ட் வரை பார்த்து விட்டோம். அவர் சிலுவை நற்செய்தியை சார்ந்தவராக இருந்தார். அவர் தான் அந்த வார்த்தையை கொண்டு வந்தார். சிலுவை நற்செய்தி என்றும் வளமை நற்செய்தி என்றும் இரண்டு வார்த்தை தெளிவான வார்த்தைகளாக கொண்டு வந்தார். இதை சொல்வதற்கு பல மணி நேரம் பிடிக்கும் விளக்குறதுக்கு. ஆக்சுவலா இதே ரெண்டு வார்த்தையில சொல்ல வச்சு விட்டார் ஈஸியா. அதனாலதான் உங்களுக்கு எல்லாம் ஈஸியா புரியுது. இல்லைன்னா இதெல்லாம் வந்து பல இது சிலுவை நற்செய்தினா என்ன, வளமை நற்செய்தினா என்ன, அது எப்படி வளமை நற்செய்தி தீயது, இதுக்கெல்லாம் வந்து ஆரம்பத்துல வளமை நற்செய்தின்னு சொல்ல தெரியாம நாங்கள் என்ன பேர் வைத்திருந்தோம், காக்கா தத்துவம் என்று வைத்திருந்தோம். காக்கா நம்பிக்கைன்னா காசேதான் கடவுள் அப்படிங்கிற அந்த பாணியில காக்கா என்று சொல்லுவோம். ஆனால் தெளிவாக, அதாவது இவர் சொல்றதுக்கு முன்னாடி காக்கா என்று சொன்னோம். இவர் இப்பொழுதுதான் வந்து தெளிவாக என்ன சொன்னார் என்றால், வளமை நற்செய்தி, gospel of prosperity and gospel of the cross. எனவே அவர் சொன்னவரே காஸ்பிள் ஆஃப் the cross. அது சொல்லிவிட்டு அவரா வளமைக்கு போவார், போக மாட்டார். அவருக்கு அடுத்து வந்திருப்பவர் இவர் அவரை சந்திக்க செல்லும் பொழுது வளமை நற்செய்திக்காக தன்னுடைய பதவியையே ராஜினாமா செய்வதற்காக போகிறார். ஆயராக இருந்த பொழுது, கர்தினாலாக சொல்ல போனார், அந்த பதவியை ராஜினாமா செய்வதற்காக போகிறார். தன்னுடைய வளமை கொள்கைகள் நிறைவேற்றப்படாததால் நான் ராஜினாமா செய்கிறேன் என்று சொல்வதற்காக அங்கே போகிறார். போன இடத்தில் இந்த திருத்தந்தை 16வது பெனடிக்ட் அவரிடம் பேசி அவரை வளமை நற்செய்தியை கைவிட வைத்து அவரை சிலுவை நற்செய்திக்குள் கொண்டு வந்து தான் ராஜினாமா செய்து ஓய்வு பெறும் நிலை பெற்று அவரிடம் அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறார். எந்த பொறுப்பை? அடுத்த திருத்தந்தையாக இருந்து நீங்கள் தான் திருச்சபையை இப்படி சிலுவை நற்செய்தியில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற அந்த பொறுப்பை அவரிடம் ஒப்படைக்கிறார். இதெல்லாம் பார்த்து விட்டோம் ஏற்கனவே, இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிறேன். அவரிடம் ஒப்படைத்து விட்டார். எப்படி அவர் ஒப்படைக்க முடியும்? அவரா வந்து இப்போ திருத்தந்தையர்கள் வந்து அப்பாயின்மெண்ட் படி வருவதில்லையே என்று நீங்கள் கேட்பீர்கள். அதற்கு தான் ஞானமுள்ள அவர் எதை கண்டு அறிந்தார் என்றால், தான் தேர்தலில் போட்டியிட்ட பொழுது யார் இரண்டாக வந்தார், இரண்டாவதாக, அதாவது நம்முடைய பாணியில் சொல்லப்பட வேண்டும், யார் போட்டியாக வந்தார் என்பதை பார்க்கிறார். நம்முடைய பாணியில் அவர்தான் எதிரி, தனக்கு போட்டியாக வந்தவரை எதிரியாக பார்க்கிறார்கள். இந்த பிரான்சிஸ் சேவர்களை எல்லாம் சொன்னோம், அருட்தந்தை பிரான்சிஸ் சேவர் இருக்கிறார் அல்லவா, பதவி கொடுப்பது தனக்கு போட்டியாக வருவதாகலாம் பார்த்துவிட்டு பதவி கிடையாது என்று சொல்கிறார்கள். இன்றைய பங்கு தந்தை முதற்கொண்டு அந்த பதவிக்கு போட்டியாளருக்கு என்ன சம்பந்தம் எனக்கு புரியல. ஆனா அவர்கள் அப்படி எடுத்துக்கொள்கிறார்கள். அதனால் நீ எனக்கு போட்டியாக வர்றதுனால உனக்கு பதவி இல்லை போ அப்படின்னு சொல்லுகிறாங்க. எதுக்கு? சிலுவை நற்செய்தியை போதிப்பதால், வளமை நற்செய்தியை போதிக்கக்கூடிய நான் உன்னை எதிரியாக பார்க்கிறேன், உனக்கு இங்கு இடமில்லை, போய்விடா போய்விடாதா என்று சொல்கிறார்கள். அது போன்று அவர் சொல்லவில்லை. அதுக்காக சொல்ல வருகிறேன். அவர் அவரை எதிரியாக பார்க்கவில்லை, அவரை அழைத்தார். இவர் போறாரு, அவர் அழைக்கிறார், ரெண்டும் ஒரே நேரத்தில் நடக்கிறது. அதை வைத்துதான் அவர் என்ன முடிவெடுக்கிறார் என்றால், 16ஆம் பெனடிக்ட், இது தூயாவின் செயல்பாடு. நான் அழைப்பதற்கு முன்பாகவே உங்களிடம் தூண்டுதல் கொடுத்து உங்களை அனுப்பி வைக்கிறார். ஆகவே நான் அழைத்து நீங்கள் வரவில்லையா, நீங்களாக தான் வந்தீர்களா என்று கேட்கிறார். அதனால அவருக்கு உறுதியாகி விடுகிறது, தூயாவி அவரை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார். இப்பொழுது இருக்கக்கூடிய பிரான்சிஸ் திருத்தந்தை குறித்து சொல்கிறேன். அவரை தான் தேர்ந்தெடுக்கிறார் என்பது உறுதியாகிவிட்டதால் அவரிடம் அனைத்தையும் சொல்லி, நான் போயிட்டு அடுத்து உங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, நீங்க தான் வருவீங்க, ஆனால் நீங்கள் வரும்பொழுது அடுத்து இதை செய்யுங்கள் என்று சொல்லி கொடுத்து விட்டு போய்விடும். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்? இந்த கவாத்து நடந்துவிடும் என்று அச்சப்பட்டோம். என்ன அச்சப்பட்டோம்? நாஸ்டர்டாம் போன்ற அந்த முன் அறிவித்தல் நிகழ்ச்சி செய்யக்கூடியவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், அந்த போப்புக்கு பிறகு 16ஆம் பெனடிக்டுக்கு பிறகு போப்பாண்டவர்கள் இருக்க மாட்டார்கள் என்று ஒருத்தர் சொன்னார். இன்னொரு 2 போப்பு இருப்பார்கள் என்று சொன்னார். இப்படியெல்லாம் சொல்லும் பொழுது நாம் என்ன அதை எதிர்பார்த்தோம் என்றால், அவ்வளவுதான், இவர் தான் கடைசி போப்பு, இதுக்கு மேல இல்லை போல இருக்கு, அதோட திருச்சபை அழிந்து விடும் போல இருக்கிறது என்று நாம் நினைத்தோம். ஆனால் என்ன நடந்தது? இவர் அவருக்கு அந்த உயிரை கொடுத்து விட்டு, அந்த கிளையின் உயிர் என்று சொல்கிறோம் அல்லவா, கிளையை வெட்டி உண்டு போகாமல் அவரை அதை ஒட்ட வைத்து உயிர் கொடுத்து, வளமை நற்செய்தியை விட்டு விட்டு சிலுவை நற்செய்தியை ஏற்றுக்கொள்ள வைத்து திருச்சபைக்கு மீண்டும் உயிர் கொடுத்திருக்கிறார். அதான் இன்னும் வெட்டுண்டு போகவில்லை. 1952 பெந்தகோஸ்து சபை ஆரம்பிக்கிறார்கள். இன்று பெந்தகோஸ்து சபையுடைய கோட்பாடுகள் எல்லா கிறிஸ்தவ பிரிவிற்குள்ளும் நுழைந்து விட்டது. ஆட்டிக்கொண்டு அவர்களுடைய அனைத்து நம்பிக்கையும் பெந்தகோஸ்து நம்பிக்கையாக மாற்றிக்கொண்டிருக்கிறது. அதில் ஒரு சிலர் மட்டும், கத்தோலிக்கரில் ஒரு சிலர் மட்டும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், சிலரே அதை அறிந்து கொள்வார்கள் என்று வசனம் வருவதை கவனித்துக் கொண்டு பாருங்கள். ஒரு சிலர் மட்டும் என்ன செய்கிறார்கள் என்றால், இன்னும் நற்கருணை ஆண்டவரை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள்தான் அடுத்த கிளை. இவர்களிடம் இருந்து அடுத்து ஒரு 14 தலைமுறை வரலாம். எப்பொழுது ஒருவேளை இந்த ஆயர்கள் எல்லாம் ஒன்று கூடி அருங்கொடை இயக்கத்தை தடை செய்து விட்டால் இது வரலாம். ஒருவேளை இவ்வாறு செய்யாமல் இந்த பிரான்சிஸ் திருத்தந்தை உண்மையிலேயே சிலுவை நற்செய்தி ஏற்காதவராக இருந்து வளமை நற்செய்தி ஏற்றுக்கொள்பவராக இருந்து விட்டால் அவர் என்ன செய்வார் என்றால், அந்த அருங்கொடை இயக்கத்தை அங்கீகரித்து, இன்னும் அங்கீகாரம் பெறவில்லை, அருங்கொடை இயக்கம் அனுமதிக்கப்படுகிறது, ஆனால் அங்கீகாரம் என்பது என்னவென்றால் அது லிட்டர்ஜிக்குள் வர வேண்டும். லிட்டர்ஜி என்றால் என்ன? அது அருங்கொடை இயக்கத்தின் வழிபாட்டு முறைகள் என்னென்னலாம் தான் கூறப்பட வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்று ஒரு வரைமுறை செய்து ஒரு அதுக்கு என்ன சொல்றது, சடங்கு முறைகளை வரையறை செய்து அந்த சடங்கு முறையை உள்ளே நுழைக்கும் பொழுது அது லிட்டர்ஜியாக மாறுகிறது. திருவழிபாடு என்று சொல்கிறோம் தமிழில். லிட்டர்ஜி என்றால் திருவழிபாடு என்று சொல்லலாம். எனவே அது திருவழிபாடாக இன்னும் மாற்றப்படவில்லை. அந்த வழிபாட்டின் மூலமாக மீட்பு கிடைக்கும் என்று இன்னும் திருச்சபை நம்பவில்லை. சரி, ஏதோ பக்தி முயற்சி போல் நீ ஏதோ செஞ்சுக்கோ, ஏன்னா ஆயிரம் விதமான பக்தி முயற்சிகள் நம் நாட்டில் இருக்கின்றன ஒவ்வொரு புனிதர் பேரிலும். அதை வந்து திருச்சபை அனுமதிக்கிறது. ஏதோ நீ திருச்சபைக்குள்ளர பாசமா நற்கருணை ஆண்டவர்கிட்ட நீ வந்து நம்பிக்கையோடு இருந்தால் போதுமாப்பா, நீ என்ன முயற்சி வேணாலும் செய்து கொன்னு சொல்லி எல்லா புனிதருக்கும் எல்லா விதமான அனுமதி கொடுத்திருக்கிறது திருச்சபை. அவரவர்கள் பேரில் அவரவர்கள் ஒரு பக்தி முயற்சி வைத்து சொல்வார்கள். ஜெபமாலையில் கூட ஆயிரம் விதமான ஜெபமாலை இருக்கிறது. ஒன்று சாதாரண எந்த ஜெபமாலை, மரியன் ஜெபமாலை, அப்புறம் பிரான்சிஸ்கன் ஜெபமாலை என்று சொல்கிறோம், முடி ஜெபமாலை என்று சொல்வார்கள். இப்படி வந்து ஒவ்வொரு விதமான ஜெபமாலை, இன்றெல்லாம் 1000 ஜெபமா 1000 மணி ஜெபமாலை என்று ஒன்று வந்துவிட்டது. இப்படி ஜெபமாலை பலவிதமாக சொல்கிறார்கள். அப்படி பலவிதமாக சொன்னாலும் என்ன நடக்கிறது? அங்கே நம்பிக்கை தானே வளர்கிறது என்பதால் அந்த திருச்சபை அதற்கெல்லாம் தடை செய்யவில்லை. அதுபோன்றுதான் இதை விட்டு வைத்திருக்கிறது. என்ன நம்பி இதுவும் மக்களை திருச்சபைக்கு தான் அழைத்து வருகிறது, திருச்சபை வளர்ச்சிக்கு தான் உதவுகிறது என்று நம்பி விட்டு வைத்திருக்கிறது. ஆனால் உள்ளே சென்று ஆராய்ந்து பார்க்கும்போதுதான் என்ன தெரிய வருகிறது என்றால், அவையெல்லாம் உயிரற்ற கிளைகளாக, வெட்டுண்ட கிளைகளாக இருந்து கொண்டு வெட்டப்படாத கிளைகள் போன்று தோற்றமளிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று நமக்கு தெரிகிறது. எனவே இப்ப மூன்றாவது 14வது தலைமுறைக்கு முடித்து நான்காவது 14வது தலைமுறையில் நாம் இருக்கிறோம். இந்த 14வது தலைமுறையில் என்ன செய்ய வேண்டும்? அதாவது எத்தனாவது? நான்காவது 14வது தலைமுறையில் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய நம்பிக்கையை தூய்மையாக்கிக் கொள்ள வேண்டும். அதனால்தான் இந்த வம்சாவளி எல்லாம் காட்டப்படுகிறது. இயேசு என்பவர் கடவுளின் குடும்பத்தில் ஒரு குடும்ப உறுப்பினராக வந்தார் என்று காட்டுவதற்காக தான் இதை சொல்லப்படுகிறதே தவிர வரலாற்று குறிப்புக்காகவோ இயேசு உண்மையிலே வாழ்ந்தார் என்று காட்டுவதற்காகவோ அல்ல. இது ஒரு குடும்பம், இது ஒரு குடும்ப அமைப்பு.
இதில் வந்து நமக்கு நம்முடைய பெற்றோரின் இது நிலை தெரிய வேண்டும். பெற்றோர் வந்து என்னவாக இருக்க வேண்டும்? கடவுளின் குடும்பத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். அப்போதுதான் நான் கடவுளின் குடும்பத்தில் பிறப்பேன் என்றெல்லாம் வரும்பொழுது, இப்பொழுது எப்படி பிறக்கிறோம் என்றால், ஏன் திருத்தந்தை மட்டும் சொல்கிறேன் என்றால், அந்த திருத்தந்தையின் கீழ் செய்யக்கூடிய திருமுழுக்கு, அப்பொழுது நாம் அந்த குடும்பத்தில் சேர்கிறோம். எனவே நமக்கும் ஒரு கிளை இருக்கிறது, ஞான பெற்றோர் கிளை. ஒரு இந்துவுக்கு பிறந்த ஒருவர் திடீர்னு கிறிஸ்தவராக மாறுகிறார். எனவே அந்த வாழ்வுத்தரு நூலில் எப்படி பெயர் எழுதப்பட்டிருக்கும் என்றால், அந்த இந்து தகப்பனாருடைய பெயர் இருக்காது. மாறாக அவர் கிறிஸ்தவராக மாறும் பொழுது திருமுழுக்கு கொடுப்பார்கள் அல்லவா, அந்த திருமுழுக்கு கொடுக்கும்போது யார் அவரை தலையை தொட்டு ஞான பெற்றோராக இருந்து எடுத்துக்கொள்கிறாரோ அவருடைய பெயரை தான் தந்தையாகவும் தாயாகவும் எழுதுவார்கள். இதனால் தான் நாம் என்ன செய்யக்கூடாது, பெந்தகோஸ்துக்காரர்களை ஞான பெற்றோராக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதனால்தான் எனக்கும் ஜேம்ஸ் ஃபாதருக்கும் பிரச்சனை வந்தது. இந்த ஜேம்ஸ் இல்லை, அந்த ஏற்கனவே ஒருவர் ஜேம்ஸ் ஃபாதர் என்று சஞ்சய் நகரை சேர்ந்த ஒருவர் இருக்கிறார். அந்த ஃபாதர் இதற்காகவே என்னை பகைத்து கொண்டு, அதாவது மூன்றாம் சபையில் ஒரு பிளவை ஏற்படுத்துகிறார். அதுதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மொட்டை கடுதாசிலாம் போட்டு நம்ம செய்கிறார். உடனே எதிரி என்று நினைத்துக் கொள்கிறார்கள். நாம் சிலுவை நற்செய்தி அறிவிக்க போனார். ஏனென்றால் அவர் இந்த குடும்பத்தை நம்பாதவர், குடும்ப வழியில் வர வேண்டும் என்று நம்பாததால் அவர் பெந்தகோஸ்தாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க தலையை தொடுங்க என்று அனுமதித்தார். அதுல எங்களுக்கு கொஞ்சம் குடும்பத்துல பிரச்சனை வந்தது. இந்த பிரச்சனையில தடையிட்டு வழிவகுக்கிறேன் என்று அவர் உதவுவது போல் நினைத்து கொண்டு எங்கள் சபையில், நம் சபையில் குடும்பத்தை நம்முடைய பிளவை ஏற்படுத்தினார். அதனால எதுக்கு அவரை சொல்றேன், அவரெல்லாம் ஒரு உதாரணம். திருச்சபைக்குள்ளரே இருந்தாலும் இதை நம்பாதவர்களும் இருக்கிறார்கள் என்ற உதாரணத்தை சுட்டி காட்டுவதற்காக தான் அவர் பெயரை இழுக்கிறோம். அவர் பேர் உள்ள கால் புணர்ச்சி கிடையாது அப்படின்னா ஏற்கனவே வேற விதமா அவரை வேற பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லை, இதுல இழுத்து சொல்வதற்கு காரணம் என்றால் எது என்றால் புரிந்து கொள்வதற்கு. இருக்கிறார்களா? ஆமா, இருக்கிறார்கள். யாருமே நம்ப மாட்டாங்க. இங்க வந்து நற்கருணை நம்பாதவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் யாரும் நம்ப மாட்டார்கள். அதுக்கான உதாரணத்தை தான் காட்டுகிறேன். நற்கருணை நம்புவது என்பது வாயில சொல்றது இல்ல, செயல்ல காட்டுவது. அதனால்தான் இந்த கிளை முக்கியம். எனவேதான் பெந்தகோஸ்காரர்களாம் ஞான பெற்றோரா போடாதீர்கள். வேற இந்த வேற பிரிவினை இதை சேர்ந்தவர்கள் அவர்கள் திருமுழுக்கு பெற்றவர்கள். ஆனால் இந்த கிளை வழியில் திருமுழுக்கு பெற்றவர்கள் அல்ல. நாடார் என்று ஒரு இது இருக்கிறது ஜாதி. அந்த ஜாதிக்குள்ளர 4 விதமான பிரிவு இருக்கிறது. அதுல ஒரு பிரிவு என்பது கிளை வழி நாடார் என்று சொல்வார்கள். அந்த கிளைக்கு பேர் இருக்கும். அது எங்கேயோ செங்கோட்டை பக்கத்தில் அதற்கு ஒரு 60 சாமி கொண்ட ஒரு கோயில் இருக்கிறதா. அந்த 60 கிளைக்குள்ள ஒவ்வொரு கிளைக்கும் ஒவ்வொரு சாமி இருக்கிறதா.
நம்முடைய நிலையும் கிட்டத்தட்ட அது போன்றதுதான். நாமெல்லாம் கிளை வழி கிறிஸ்தவர்கள், கத்தோலிக்கர்கள் எல்லாம் கிளை வழி கிறிஸ்தவர்கள் என்று சொல்லலாம். அதில் இயேசுவும் அந்த கிளை வழியில் வருகிறார் என்பதை காட்டுவதற்காக தான் இங்கே இந்த வரலாறு கொடுக்கப்படுகிறது. அதை மெயினாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது கடவுளின் குடும்பம் என்று காட்டுவதற்காக கொடுக்கப்படுகிறது. இதுதான் சொல்கிறார் முதல் வாசகத்தில், யூதாவை விட்டு செங்கோல் நீங்காது. யூதானா கடவுளின் குடும்பம். இங்கே உள்ள மண்ணுலகத்தில் இருக்க கடவுளின் குடும்பத்தில் செங்கோல் என்பது அதிகாரம். இந்த அதிகாரம் அவர்களை விட்டு நீங்காமல் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லி அந்த அதிகாரம் அந்த வழியை தான் இங்கே மரபு வழியாக காட்டுகிறார். கிளை எப்படி இந்த அதிகாரம் வந்தது, வந்து கொண்டே இருக்கிறது. இன்றும் அது யாரிடம் இருக்கிறது? இந்த செங்கோல் யாரிடம் இருக்கிறது என்றால் இன்றைய திருத்தந்தையாகிய அந்த பிரான்சிஸ் திருத்தந்தை அவர்களிடம் இந்த செங்கோல், யூதாவின் செங்கோல் இருக்கிறது. இது விட்டு நீங்காது. இது நீங்கி விட்டால் உலகம் முடிந்துவிடும். இது செங்கோல் இல்லாமல் யாரும் ஆட்சி செய்ய முடியாது என்பது போல் இந்த அதிகாரம் இல்லாதவர்கள் தனியாக சென்று எவ்வளவுதான் சபைகள் ஆரம்பித்தாலும், எவ்வளவுதான் தூய்மையாக இருந்தாலும், எவ்வளவுதான் கடவுளுடைய வார்த்தைகளை கரைத்து குடித்தாலும் அவர்களுக்கு இந்த கிளைக்குள் வரமாட்டார்கள் என்பதால் அவர்கள் இந்த குடும்பத்தை சேராதவர்களாக இருந்து விடுவார்கள். இதுதான் உண்மை. இதுதான் நாம் இதிலிருந்து இன்றைய நாள் புரிந்து கொள்ள வேண்டும். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமென்.